Three two one.
Hi hi friends,
Hi friends, வணக்கம் மக்களே.
நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் ஒரு புதுசாக ஒரு சேனலை மேக் பண்ணியிருக்கோம். இந்த சேனல் எதுக்குன்னா, எதுக்கு
வாசு என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கான் பைத்தியக்காரன்.
முதல் வீடியோ என்பதால் இது சரியாக இருக்காது. எங்களுடைய புது சேனலுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம்.
இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு வீடியோ. ஆஃப்டர் மேரேஜ் நாங்கள் வந்து ஊட்டிக்கு போனோம். ஸோ அதை தான் நீங்கள் விலாகாக பார்க்க போகிறீங்க. இது எதுக்காக எடுத்ததுன்னா ஜஸ்ட்டு ஃபார் மெமரிஸை க்ரியேட் பண்ண மட்டும்தான். பிடிச்சிருந்தா எங்கள் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பேடாக கமெண்ட் பண்ணாதீங்க. வேறு என்ன பேசுகிறது எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு வீடியோனா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோலேருந்து எல்லாமே கரெக்டாக வரும்.
சிரிப்பு தாங்க வருது. இப்போ ஊட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு போ மைசூர் ரோட்டில் போனீங்கன்னா ஒரு இடம் இருக்கும். அங்கே தான் நீங்கள் காசே கொடுக்காம இந்த இடத்த சுற்றி பார்க்கலாம்.
அதுதான் ஃபைன் ஃபாரஸ்ட்டு.
ஆமாம்,
நாங்கள் இப்போ அங்கே ஃபைன் ஃபாரஸ்ட்டில் தான் இருக்கோம். இங்கே மட்டும்தான் ஊட்டிலே காசு இல்லாமல் ஜாலியாக போய் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு அந்த பிளேஸு. நீங்கள் அதை இப்போ பார்க்கலாம்.
இந்த இடம் கொஞ்சம் காசு இல்லாததுனால இந்த பிளேஸ் கொஞ்சம் ஒர்த்தாக தான் இருந்துச்சு.
ஃபுல்லாக ட்ரீஸ் தான் இருக்கும்,
அதனால் இந்த இடத்த மறக்காமல் போய் பார்த்துருங்க. அந்த இடத்துல எதுவும் போர்டெலாம் வச்சுருக்க மாட்டாங்க.
நேச்சுரலாக இருக்குது.
நீங்கள் வந்து பைக்காரா ஃபால்ஸ்க்கு முன்னாடி ஸ்டாப்லேயே இது ரைட் சைடில் இருக்கும். மறக்காமல் இந்த இடத்துக்கு போயிருங்க. ஏன்னா மற்ற இடத்துல கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இல்லை அவ்வளோ.
ஃபஸ்ட்டு வீடியோன்றதுனால நிறைய பல சில பல சட்ட சிக்கல்லாம் வந்துட்டுருக்கு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம்
ஊட்டிக்கு முதல் முறையாக வரவங்களுக்கு மட்டும்தான் ஊட்டி கொஞ்சம் பெருசாக தெரியும்.
பட் அப்பயும் எனக்கு பெருசாக தெரியல, ஏதோ சும்மா நேச்சுரலாக பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் நல்லா இருந்துச்சு.
ம் அப்படி இப்படின்னு சுற்றி பார்த்து நானும் என் ஃப்ரெண்ட்ஸோடு தான் சேர்த்து வந்திருந்தோம். நீங்களும் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சுற்றி பார்த்துருங்க. தயவுசெய்து தயவுசெய்து நீங்கள் சோலோவாக போயிட்டு பாருங்கள். கூட தொல்லைகளாக இட்டு போனீங்கன்னா எல்லா இடத்தையுமே பார்க்கவே முடியாது. ஸோ அடுத்தடுத்த
அப்போ நீங்கள் சிங்கிளாக போங்க, மேரேஜ்க்கு அப்புறம் போகாதீங்க.
அடுத்தடுத்த பிளேஸுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம எதில் வந்தோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம காரில் தான் போனோம். நல்லா பாட்டு கேட்டு ஜாலியாக போயிட்டுருந்தோம்.
நீங்கள் வந்துட்டு எங்கேயாச்சும் இப்போ வந்து ட்ரிப் போகிறீங்க அப்படின்னா நமக்காக ப்ரைவேட்டாக வந்து ஒரு வெஹிக்கல் இருந்துச்சுன்னா நம்ம நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜாலியாக பார்த்துக்கலாம். பஸ்லலாம் போனால் அதெல்லாம் ஈஸியாக எல்லா இடத்தையும் கவர் பண்ண முடியாது.
அதுக்காகலாம் ஒன்றும் இல்லை. காரணம் நம்ம இஷ்டத்துக்கு எங்கேனாலும் நிப்பாட்டிக்கலாம். அர்ஜென்ட்டுக்கு ஏதாச்சும் வந்தாலும் அப்படியே அந்த இதில் ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்ததாக வந்த இடம் பார்த்தீங்கன்னா இதுதான் பைக்காரா ஃபால்ஸு.
ஃபால்ஸுன்னு சொன்னாங்க கடைசியில். அது ஃபால்ஸ் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா வந்து ஓடையில் தண்ணி போச்சு. அதை ஃபால்ஸுன்னு சொல்லி அதுக்கு வந்து ஓப்பனிங் டிக்கெட் வந்துட்டு ஃபார்ட்டி ருபீஸ் தண்டம், வேஸ்ட்டாக போச்சு.
ம் ஒரு ஒருத்தருக்குமே தனித்தனியாக காசு பிடிங்கிட்டாங்க. அதை பார்க்க வெளியிலேருந்து வர கூட்டம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து எங்கடா ஃபால்ஸுன்னே கேட்டாங்க.
ஃபால்ஸுன்னு ஒன்று ஃபால்ஸுன்னு ஒன்று எல்லோரும் நம்பி பெரிய ஃபால்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளார போய் பார்த்தா ஓடையில் கொஞ்சோண்டு தண்ணி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. அது ரொம்பவே அப்செட்டாக ஆயிடுச்சு.
அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல் பசங்களாம் வந்திருந்தாங்க. எல்லாம் சாக்லேட் கையுமா தெரிஞ்ச இந்த பசங்களாம் இப்போ ஃபோனும் கையுமா சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க விளாக் பண்ணலான்னு.
பட் ஓவரால் வியூஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்கள்.
அங்கே ஊட்டியில் சீசன் டைம் இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும். இது வந்து சீசன் கொஞ்சம் லோவான டைம் தான். பவி பார்த்தீங்கன்னா
சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருக்கும், ரஷ்ஷாக இருக்கும், அப்போ என்ஜாய் பண்ண முடியாது. பட் இந்த மாதிரி டைமில் போனால் ஃப்ரீயாக நீங்கள் பார்த்துட்டு வரலாம். ஸோ வந்துட்டு இந்த டைமில் போனால் கரெக்டாக இருக்கும்.
நம்ம அடுத்தடுத்த பிளேஸுக்கு அப்படி அப்படியே போயிட்டு இருந்தோம். வீடியோ கொஞ்சம் தெளிவாக எடுக்க முடியல, ஏன்னா முதல் வீடியோ இருந்தல. இதுவும் பார்த்தீங்கன்னா பைன் ஃபாரஸ்ட் தான். அதாவது இது வந்து இன்னொன்று காசு கொடுத்து போகிற பைன் ஃபாரஸ்ட். ஆனால் இது கூட கொஞ்சம் ஒர்த்தாக தான் இருந்துச்சு.
அங்கே என்ன இருந்துச்சுன்னா ஒரு லேக் மாதிரி இருந்துச்சு அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. அங்கே போயிட்டு கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துகிட்டு அடுத்து நம்ம நெக்ஸ்ட் டே வந்தாச்சு.
ம்
நெக்ஸ்ட் டே எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டீ பார்க்குக்கு போயிட்டுருக்கோம். டீ பார்க் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே வந்துட்டு இப்போ குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு போனால் அங்கே கார்டன் மாதிரி நிறையா இருந்துச்சு விளையாடுறதுக்கு. குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அப்புறம் நாங்கள் என்ன என்ஜாய் பண்ணணுன்றதை நீங்கள் ஃபர்தராக பார்க்க போகிறீங்க.
டீ பார்க் வந்து பார்த்திங்கன்னா தொட்டபாட்டாலேருந்து நீங்கள் கோத்தகிரி போ டவுனில் இறக்குற இடத்துல இருக்குது. இது வேணால் இந்த பிளேஸ் வந்து கொடுக்குற காசு கொஞ்சம் ஒர்த்தாக இருந்துச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் டீ பார்க்கு, அங்கே ப்ளேயிங் பண்ணுறதுக்கு ஊஞ்சல், சர்க்கஸ் விட்றதுக்கு நிறைய இதெல்லாம் வச்சுருந்தாங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு.
இப்போ நீங்கள் பாருங்கள், அதில் ஒரு ஃபன்னாக இருக்கும். வீடியோவை கண்டினியூவாக வாட்ச் பண்ணி பாருங்கள்.
அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா டீ வந்து பத்து ரூபாய்க்கு மேலே இந்த இடத்துல தான் கொடுக்குறாங்க. மற்ற இடத்துலனா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் அண்ட் ஃபிஃப்டீன் ருபீஸுக்கு விற்று ஏமாற்றிட்டுருக்காங்க.
பட் இங்கே எடுத்து வெஹிக்கல் எடுத்துகிட்டு போனால் அதுக்கு பார்க்கிங் சார்ஜும் இருக்குது. பட் எங்கே போனாலும் ஒரு விஷயம் என்னென்னா டிரைவருக்கு மட்டும் ஃப்ரீ, அவருக்கு மட்டும் சார்ஜ் கிடையாது.
அதனால் நீங்கள் ஒரு டிரைவரை கூட கூப்பிட்டு போயிருங்க.
டிரைவராக கூட்டிகிட்டு போகாதீங்க.
இந்த சம்பவத்தை நீங்களும் பார்த்து ரசிச்சிருங்க. அங்கே இருக்கிற விளையாட்டுகளை நாங்களும் விளையாடிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அங்கே இருக்கிற சினீரியாஸ்லாம் நல்லா இருந்துச்சு.
பட் போன இடத்துல கொஞ்சம் என்ஜாய் பண்ணதுன்னா இங்கே தான். விழுந்து எழுந்து வந்ததும் இதே பிளேஸுக்கு தான். பட் நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு.
அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்ரீனிஷாக இருந்துச்சு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் காலையிலே போனால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
மார்னிங் டைம் போனதுனால அவ்வளோவா வெயில் இல்லை. பட் அந்த சன்ரைஸில் நல்ல நல்ல ஒரு ஃபீல் இருந்துச்சு.
நீங்களும் பார்த்தீங்கன்னா ஊட்டியில் சுமார் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பிளேஸ் தான் பார்க்கறதுக்கு ஒர்த்தான பிளேஸு. அண்ட் கொடுக்குற காசுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஊஞ்சல்லாம் ஆடி முடிச்சுட்டு அந்த டீ பார்க் இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட் சைடில் சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். அங்கே நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க.
பட் ஃப்ளவர்ஸை பறித்தா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்.
அந்த ஆமாம், நீங்கள் அதில் மிதிச்சா கூட உங்களுக்கு ஃபைன் போட்டுருவாங்க.
நாங்கள் போனது வந்துட்டு அங்கே நேச்சுரலாக பார்த்து ரசிக்கல. ஆக்சுவலாக நாங்கள் இந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டே இருந்துட்டோம். ஒரு டைம் பார்த்து ரசித்தா அப்போ மட்டும்தான் ரசிக்க முடியும். பட் வீடியோவை எடுத்துகிட்டு வந்துட்டால் பார்க்குறப்பெல்லாம் ரசிச்சுட்டே இருக்கலாம்.
ஆ
ஆக்சுவலாக நாங்கள் வந்துட்டு வீடியோ எடுத்து போடணுன்றதுக்காக வீடியோஸ் எடுக்கல, சும்மா ஜஸ்ட் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சதை தான் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவை மேக் பண்ணி போடுறோம். இனிமேல் வந்து வீடியோ போடலான்ற ஒரு பிளானிங்கில் இருக்கோம். ஸோ வீடியோ அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவிலேருந்து கிளியராக ஃபுல்லாக லென்த்தாக போடலாம். Until then bye from us. Bye.
Bye.